ஹாய் ஃபேமிலி, நான் தான் உங்கள் கணேஷ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட்டும் எனக்கு தேவை. ஆல்வேஸ் welcome. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்குலாம் ஒரு டெஸ்ட் வைக்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறேன். அதாவது சொல்ல போகிற விஷயம் வந்து நார்மலாக நான் வீடியோவில் சொல்கிற மாதிரி தான். பட் சில பேர்களை வந்து நான் கண்டிப்பாக குறிப்பிட மாட்டேன். அதை நீங்கள் தான் எனக்கு கமெண்ட்டில் சொல்லணும். பார்ப்போம் எத்தனை சப்ஸ்கிரைபர்ஸ் என்னோட வீடியோவை பார்த்துட்டு, அதுவும் ஃபுல்லாக பார்த்துட்டு என்னோட நான் கேட்குற கேள்வி, அதாவது நான் கேள்வி கேட்க போகிறது இல்லை, நான் பேர் சொல்லியிருக்கேன் இல்லையா, சில பேர்லாம் மென்ஷன் பண்ண மாட்டேன். அதெல்லாம் கரெக்டாக கமெண்ட்ஸில் சொல்கிறீங்க அப்படின்றத பார்ப்போம். அதாவது இந்த ஏழை பணக்காரன் அப்படின்றது இருக்குங்க. பட் ஆனால் ஏழை வீட்டில் தான் வந்து சில இந்த விஷயங்கள் நடக்கும், பணக்காரங்க வீட்டில் நடக்காது அப்படின்றதெல்லாம் பார்த்தா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஏழை பணக்காரனுக்கு எதுவுமே கிடையாதுங்க. இவன் தான் சந்தோஷமா இருப்பான், இவன் தான் வந்து கஷ்டப்படுவான் அப்படின்றது வாய்ப்பே கிடையாது ராஜா. அந்த மாதிரி தான். ஏன்னா வந்து பணக்காரனுக்கும் கஷ்டம் இருக்குது, ஏழைக்கும் கஷ்டம் இருக்குது, ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ வேலை இல்லாதவனுக்கு வேலை இல்லைன்ற ஒரு கஷ்டம், வேலை போகிறவனுக்கு வேலையில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரும். ஸோ ஏதாவது ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும். அதை மாதிரி தான் இப்போது ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். என்ன தெரியுமா? அதாவது அம்பானி பற்றி எல்லாருக்கும் தெரியும். அம்பானியோட வீடை பற்றி பேசணும்னா அண்டாலியா, அண்டாலியா பற்றி பேசணும்னா அது உலகத்திலேயே மிகப்பெரிய பொருட்செலவு காஸ்ட்லியான வீடு அப்படின்னா அது அதுதான். பட் அதுக்கப்புறம் இன்னொன்று இருக்குது. அது யாரோட வீடு தெரியுமா? நான் குறிப்பிட்டு சொல்ல மாட்டேன்னு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ அதனால சில விஷயங்களை ஷேர் பண்ணுறேன் கண்டிப்பாக. ஏன்னா உங்களுக்கும் ஒரு ஹிண்ட்டுமே கொடுக்காம நான் போய் சர்ச் பண்ணி பார்க்கணுன்னா கண்டிப்பாக சர்ச் பண்ணி பார்க்க முடியாது. ஸோ கஷ்டம். அதாவது ரேமாண்ட், ரேமாண்ட் அப்படின்னா நம்மளுக்கு டப்புன்னு ஞாபகம் வருது வர்றது என்னன்னா கோட் ஷூட் தான் ஞாபகம் வரும். ரேமாண்டை பற்றி சில விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு ஷேர் பண்ணணும். அதாவது நியூஸில் கூட இந்த விஷயம் வந்திருந்தது. ரொம்ப நாளாக இந்த விஷயத்த உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நானும் வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தேன். பட் எனக்கு டைம் கிடைக்கல. சில காரணங்களால் நானும் வந்து ஒரு ஒரு ஒன் வீக் போல் வந்து வீடியோஸ் போடல. பட் இன்னைக்கு அந்த விஷயத்தை பற்றி பேசியே ஆகணுன்ட்டு தாங்க வந்து நான் பேசுகிறேன். என்ன தெரியுமா? அதாவது ரேமண்ட் ஓனர் முன்னாடி யார் இருந்தாங்க, இப்போ யார் இருக்காங்க அப்படின்றத நீங்களே சர்ச் பண்ணிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அதாவது முன்னாடி இருந்தவர் ரேமண்ட் யாருக்கு போட்டியா தெரியுமா இருந்தாரு? அதாவது யாருக்கு டஃப் கொடுத்தாரு அப்படின்னா இன்னைக்கு அதாவது ஜியோ அம்பானி இருக்காரு இல்லையா, அவருக்கே டஃப் கொடுத்துட்டு இருந்தவர் தான் வந்து இந்த ரேமாண்ட். முன்னாடி ஒரு காலத்துல நல்லா தான் போயிட்டு இருந்தது. ரேமாண்ட் ஷோரூம் போனால் உங்களுக்கு தெரியும், ஒரு குவாலிட்டியான ஒரு கிளாத்ஸ்லாம் அங்கே கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி அந்த ரேமாண்டை பற்றி என்னடா திடீர்னு பேசுகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரேமாண்ட் ஓனர் என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு, ஷேர்ஸ் அவர் பேரில் இந்த ஷேர்ஸ் எல்லாத்தையும் பையன் பேருக்கு மாற்றிட்டாரு. அந்த ஷேர்ஸ்லாம் அவரோட பையன் பேருக்கு மாறுறதுக்கு முன்னாடி வரைக்கும் அப்பா என்ன சொல்கிறாரோ அதை கேட்டுக்கிட்டு அந்த அளவுக்கு என்ன சொல்கிறது, நல்ல பிள்ளை மாதிரி இருந்தவர். அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கு தெரியுமா? ஷேர்ஸ்லாம் எப்போ அவர் பேருக்கு மாறுச்சோ அவங்க அப்பாவை வீட்டை விட்டே வெளியே அனுப்பிட்டார். ஏன் வீட்டை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீடு பேர் கூட நீங்கள் சர்ச் பண்ணி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இப்போ நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அம்பானியோட அண்டாலியா வீடு, அந்த வீட்டுக்கு அப்புறம் ரெண்டாவது மிகப்பெரிய பொருட்செலவு செம காஸ்ட்லியான ஒரு வீடு அப்படின்னா வந்து ரேமண்ட் ஓனரோட வீடு தான். அந்த வீட்டில் தான் என்னோட கடைசி காலம் வரைக்கும் நான் இருக்கணுன்றது கூட அந்த ரேமண்ட் ஓனரோட ஆசை. பட் எப்போ அவரோட ஷேர்ஸை வந்து பையன் பேரில் எழுதி வச்சாரோ அப்பத்துல இருந்து பையன் வந்து மதிக்கிறது இல்லை, வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டு இன்னைக்கு வாடகை வீட்டில் வாடகை கூட தர முடியாத அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு நியூஸில் கூட போட்டிருந்தாங்க அவர் பேசின ஒரு வீடியோ. ஸோ எதனால் நான் முன்னாடி ஒரு விஷயம் சொன்னேன் இல்லையா, ஏழைக்கு தான் கஷ்டம் இருக்கும், பணக்காரனுக்கு கஷ்டம் இருக்காதுன்ட்டு. ஏழையாக இருந்தாலும் சரி பணக்காரனாக இருந்தாலும் சரி கஷ்டம் அப்படின்றது ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்துக்கிட்டே தான் இருக்கும். என்ன ஒன்று, பணக்காரனுக்கு வந்து பணத்துக்கு பஞ்சம் இருக்காது, பட் ஏழைக்கு பணத்துக்கு தான் பஞ்சமாக இருக்கும். பணத்தினால என்னென்ன கஷ்டம் வருமோ அதை ஏழை அனுபவிப்பான். பணம் இருந்தும் என்னென்ன கஷ்டம் வரணுமோ அதை வந்து பணக்காரன் அனுபவிப்பான். இதுதாங்க, வேற ஒன்றுமே கிடையாது. ஸோ ஏழைக்கும் எப்படிலாம் வருது, பணக்காரங்களுக்கும் எப்படிலாம் வருது அப்படின்றது இது ஒரு உதாரணம், நல்ல எக்ஸாம்பிள் தான். ஏன்னா அவர் கண்ணீர், அதாவது கண்ணீரோட ஒரு பேட்டி கொடுத்தாரு அப்படின்னா அதெல்லாம் எப்படி ஒரு மோசமான விஷயம் இல்லை. எவ்வளோ பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை கட்டி ஆண்டவர் ரேமாண்ட் அப்படின்னா எப் நம்ம இந்தியாவில் எத்தனை இடத்துல ரேமாண்ட் ஷோரூம் இருக்குது தெரியுமா? முக்கியமாக நம்ம சென்னையிலே எத்தனை இடத்துல இருக்குது தெரியுமா? ஸோ எப்பேற்பட்ட ஒரு நிறுவனத்தை கொண்டு வந்தவர் இன்னைக்கு வாடகை வீட்டில் கஷ்டப்படுறேன் அப்படின்றப்போ, சாப்பாட்டுக்கு கூட என்னால் முடியல அப்படின்றப்போ அதெல்லாம் கேட்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது பாட்டு இப்படி தான் அப்படின்னா இன்னொரு விஷயம் நல்லா கேட்டுக்கோங்க. எப்பவுமே நாம் செய்கிற ஒரு வினைக்கு எதிர்வினை கண்டிப்பாக இருக்கும். இதை யாருமே மறுக்கவே முடியாது. நம்ம ஒரு விஷயம் செஞ்சோன்னா கண்டிப்பாக எதிர்மறை இருந்தே தீரும். ஏன் அப்படின்னு ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படி தெரியுமா? அதாவது அவர் வந்து அதாவது ரேமண்ட் ஓனரோட பையன் ஷேர்ஸ் எல்லாம் எழுதுனதுக்கப்புறம் அப்பாவை விட்டுட்டாரு. பட் அதுக்கப்புறம் அவருக்கு சில விஷயங்கள் நடந்தது. அதுதான் வந்து செம்மையான விஷயம். என்னன்னா, அவர் அவங்க ஒய்ஃபை வந்து டைவர்ஸ் கொடுத்தாரு. டைவர்ஸ் ஆனாலும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எனக்கு சொத்துல பங்கு வேணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. நடக்கிற மூவ்ஸ் எல்லாம் பார்த்தா கண்டிப்பாக, அதாவது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு இருக்கிற சொத்துல மேபி எயிட்டி பர்சன்டேஜோ நைன்டி பர்சன்டேஜ் சம்திங் என்னமோ கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு சாதகமாக தான் ஜட்ஜ்மெண்ட் இருக்கும் அப்படின்ட்டு ஒரு ஆர்டிக்கலில் படித்தேன். ஸோ இதுதான் ஒரு பெத்த தகப்பன் என்ன சொல்கிறது, அவர் இவரை நம்பி ஷேர்ஸ் எல்லாம் எழுதி வச்சார். இவர் இனிமே உங்களை பார்த்துக்கவே முடியாதுன்ற அளவுக்கு வெளியவே துரத்தி விட்டார். சாப்பாட்டுக்கே வழி இல்லாத அளவுக்கு கூட கொண்டு வந்துட்டார். ஸோ அது அவர் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பாரு. அவரோட கடைசி கால ஆசையான அந்த வீட்டில் இருக்கணுன்றதை கூட அவரால் நிறைவேற்ற முடியல. பட் இப்போ அவரோட ஒய்ஃபு, அதாவது ரேமண்ட் ஓனர் மகனோட ஒய்ஃபு, அவருக்கு ஒரு ஆப்பு போயிட்டுருக்கு. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. கண்டிப்பாக அந்த நியூஸும் வந்து நியூஸில் கண்டிப்பாக வந்தே தீரும். ஏன்னா யாருக்கு ஜட்ஜ்மெண்ட் சாதகமாக இருக்குது அப்படின்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோவில் நான் என்ன சொன்னேன் அப்படின்றது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது ஏழைக்கும் பணக்காரனுக்கும் என்னென்ன கஷ்டங்கள் வரும் அப்படின்ட்டு. ஏழை வீட்டில் தான் மகன் கைவிட்டுருவான் அப்படின்றது இல்லை. கோடீஸ்வரன் பணக்கார வீட்டில் இருக்கிற பையன் கூட அவங்கள பேரண்ட்ஸை கைவிடுவான் அப்படின்றது இது ஒரு நல்ல உதாரணம் இல்லை. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸில் யாராவது அப்படி இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு ஆஃப்டர் மேரேஜ் அதுக்கப்புறம் வந்து வயசான காலத்தில் பேரண்ட்ஸை வந்து கண்டிப்பாக தனியாக விட்டுறாதீங்க. என்னதான் ஊரில் போய் வேலை செஞ்சாலுமே சரி, சும்மா ஒரு கால் பண்ணி பேசுங்க. நான்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே எங்கள் அம்மா கால் பண்ணி பேசுவேன். ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்தாலும் ஆஃபீஸ் போகிறதுக்கு எனக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. ஆஃப் அன் ஹவர் ட்ராவல் தான். பட் இருந்தாலும் ஒரு பிரேக் டைமில் ஃபோன் பண்ணி சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணுறீங்க, அவ்வளோதான். ஒரு சின்னதாக ஒரு விசாரிப்பு கண்டிப்பாக இருக்கணுங்க. ஊர் விட்டு ஊர் போய் வேலை செய்கிறீங்களா, கண்டிப்பாக ஃபோன் பண்ணுங்கள். இல்லை நான் வெளிநாட்டில் இருக்கேன், எனக்கு டைம் கிடைக்கலாம், அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸாவது ஃபோன் பண்ணி பேசுங்க. ஏன்னா வயசு ஆக ஆக வந்து அவங்கெல்லாம் குழந்த மாதிரி, நாம் வந்து இவங்களுக்கெல்லாம் எதுக்கு கால் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருந்துடாதீங்க. எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணுங்கள். Because எங்கள் வீட்டில் எனக்கு எங்கள் வீட்டில் என்னென்ன விஷயம் நடக்குது அப்படின்றது எனக்கு நல்லா தெரியும். என் பிரதருக்கு தெரியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக தெரியாது. Because அதுதான். ஏன்னா நான் வந்து எங்கள் அம்மா கூட பேசுவேன், எங்கள் அப்பா கூட கூட பேசுவேன். பட் எனக்கு ரொம்ப வந்து நான் ரொம்ப அட்டாச்சாக இருக்கிறது எங்கள் அம்மா கூட தான் இருப்பேன். பட் அம்மா கூட அட்டாச்சாக இருந்தாலே வந்து அப்பா ஏதாவது விஷயம் சொன்னால் கூட எங்கள் அம்மா வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம யாராவது ஒருத்தர் கூட அட்டாச்சாக இருக்கணும்ல. எப்பயுமே எல்லார் வீட்லேயும் பசங்க அம்மா கூடயும் பொண்ணுங்க அப்பா கூடயும் தான் அட்டாச்சாக இருப்பாங்க. இது வந்து எப்பவுமே நடக்கிற ஒரு விஷயம்தான். ஓகேங்களா? ஸோ பேரண்ட்ஸை வயசாயிட்டாங்க அப்படின்ட்டு கண்டிப்பாக வந்து தனியாக விடுறது அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. கான்டாக்ட்லேயே இருங்க எப்பவுமே. Because அவங்க நம்மளுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம ஒரு நிமிஷம் யோசித்தாலே நம்ம வந்து இந்த அனாதை ஆசிரமத்தில் சேர்க்கறது, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃபோன் கால் கூட பண்ணி எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்காம இருக்கிறதுலாம் வந்து நம்மளுக்கு புரிய வரும். ஓகேங்களா? ஓகே, டாபிக் எதுக்கோ ஆரம்பிச்சு எதுக்கோ வந்துருச்சு. நான் முன்னாடியே சொன்ன ரேமன் ஓனர் யார், அவரோட பையன் யார், அதெல்லாம் வந்து கமெண்ட்ஸில் நீங்கள் தான் எனக்கு சொல்லணும். ஓகேங்களா? அன்டாலியான்றது அம்பானி அவர்களோட வீடு. ஸோ ரேமன் ஓனரோட வீடு என்ன பேர் அப்படின்றத கூட கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து புரிஞ்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.